பட்டணத்து அக்கா கிராமத்து தங்கை. ஒரு ஊர்ல பத்து வயசு Chandrika, ஏழு வயசு ஹரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த ஊர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவ Chandrika வுக்கு பட்டணத்துக்கு போகணுங்கிற ஆசை. அவங்க கிராமத்துக்கு எப்போ ஒரு கார் வந்தாலும் சரி, காருக்கு பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு அதையே பாத்துக்கிட்டு அந்த காருக்குள்ள அவ இருக்கிற மாதிரி கனவு கண்டுகிட்டு இருப்பா. ஆனா தங்கச்சி ஹரிதாவுக்கு அதே ஊர்ல இருந்து விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு. எங்க அவ கலப்பைய பார்த்தாலும் சரி, ஆசையா அந்த கலப்பைக்கு பக்கத்துல போய் அதை தொட்டு பாத்துக்கிட்டு இருப்பா. ரெண்டு பேரும் ஒரு நாள் ஸ்கூல் விட்டு மதிய நேரம் வீட்டுக்கு வந்தப்போ வீட்டுக்கு பூட்டு போட்டிருந்துச்சு. அக்கா, பேக நாம இங்கேயே வச்சுட்டு வயலுக்கு போயிட்டு வரலாம். வயலுக்கு போய் என்னடி பார்க்க போற நீ? இதே ரோடுக்கு போனா காருங்களை பார்க்கலாம்ல. எனக்கு என்னவோ எனக்கு வயல்கிட்ட போகணும் போல ஆசையா இருக்குக்கா. சரி, இப்பதானே இவ்வளவு தூரம் நடந்து வந்தோம், மறுபடியும் வயல் வரைக்கும் நடந்து போறதுக்கு கஷ்டமா இருக்காது? பேசாம இங்கேயே உக்காந்துக்கலாம், சரியா? ஆ சரி அக்கா. அப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த பக்கம் வயல்ல கண்ணுல கண்ணீரோட நடந்து போய்கிட்டு இருந்த வீரையாவுக்கு அங்க இருந்த ஒரு பூச்சி மருந்து தெரிஞ்சுது. அந்த டப்பாவை பார்த்து வீரையா அங்கேயே நின்னு இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்போ என்னையும் என் குடும்பத்தையும் காக்க போறது இது மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீரையா சுத்தி யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்தான். யாரும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவன் உடனே அந்த பாட்டில தூக்கிக்கிட்டு வந்தான். அப்போ ஒரு மரத்துக்கு கீழே அவனுடைய மனைவியான கமலா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. கமலா, இந்தா பூச்சி மருந்த கொண்டு வந்திருக்க. முதல்ல நான் குடிக்கிறேன், அப்புறம் நீ குடி. இருட்டாகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேர் உயிரும் போயிருக்கும். ஐயோ, பசங்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு பாரியா, நாம இல்லைன்னா அவங்க நிலைமை. பைத்தியக்காரி, நம்ம சாவுக்கு யாரு காரணமோ அவங்களே நம்ம பசங்களை நல்லா பாத்துப்பாங்க. ஒருத்தங்க சோறு போட்டா ஒருத்தங்க குழம்பு கொடுப்பாங்க, ஒருத்தங்க குடிக்க தண்ணி கொடுப்பாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகாது, அவங்க நிச்சயம் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வீரையா அந்த பாட்டிலை திறந்து மருந்து குடிக்கலான்னு போனான். ஆனா அப்பதான் அந்த பாட்டிலுக்குள்ள மருந்து இல்ல அப்படிங்கிற விஷயமே அவனுக்கு தெரிய வந்துச்சு. பாத்தீங்களா, நாம சாகுறது அந்த கடவுளுக்கு கூட விருப்பம் இல்லைங்க. கமலா, கடங்காரனுங்க அடிச்சு என் உயிர் போறதுல எனக்கு விருப்பம் இல்ல. பூச்சி மருந்து இல்லைன்னா என்ன, அதான் கயிறு இருக்குல்ல, இந்த மரத்துல தூக்கு மாட்டிக்கலாம் அப்படி வீரையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் வீட்ல இருந்து Chandrika ஹரிதா ரெண்டு பேரும் மன்றோடு வழியா சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே நடந்துகிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்தாங்க. எங்க தேடினாலும் அவங்க அப்பா அம்மாவான வீரையா கமலாவ காணோம்.
அக்கா, என்ன அப்பா அம்மா ரெண்டு பேரையும் காணோம்? வயல்ல இல்லனா அவங்க அந்த மரத்துக்கு கீழே தான் உக்காந்துருக்கணும். வா அங்க போலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த மரத்துக்கு கிட்ட போய் பார்த்தப்போ அந்த மரத்துல வீரையா கமலா தூக்குல தொங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து Chandrika ஹரிதா ரெண்டு பேருமே அப்பா அம்மா காலை புடிச்சுக்கிட்டு சத்தமா அழ ஆரம்பிச்சாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்க அழுவுற சத்தம் கேட்டு பக்கத்து வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து வீரையா கமலாவோட பணத்தை கொண்டு போய் அவங்க வீட்டு வாசல்ல போட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் கழுத்துலயும் பூமாலை போட்டாங்க. ஹரிதா Chandrika ரெண்டு பேருமே பக்கத்துல உக்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. ஊர்க்காரங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு கார்ல சுதர்ஷன் வந்தான். சைக்கிள்ல கோப்பையா வந்தான். அந்த ஒரு பெரிய மனுஷன் கிட்ட சுதர்ஷன் இப்படி சொன்னான். மாதவையா, செய்ய வேண்டிய வேலைய செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. இருட்டாகிறதுக்கு முன்னாடி வீரையா கமலா உடம்புக்கு நெருப்பும் வச்சுட்டாங்க. வீட்டுல Chandrika ஹரிதா அழுதுகிட்டு இருந்தாங்க. மாதவையா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அங்க சுதர்ஷன் கோப்பையா ரெண்டு பேரும் வந்தாங்க. மாதவையா, நான் பெரிய பொண்ணை கூட்டிட்டு போய்க்கிறேன். அவளை நல்லா படிக்க வச்சுக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு இது வரைக்குமே பசங்க கிடையாது. அதனால அந்த பொண்ணை நான் நல்லபடியாவே பார்த்துப்பேன். ஐயா மாதவையா, நான் சொல்றதையும் கேளுங்க. சின்ன பொண்ணு ஹரிதாவை நான் ஏன் கூட கூட்டிக்கிட்டு போறேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு அந்த பொண்ணை நல்லபடியா பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணை ஏன் கூட அனுப்பி வச்சிடுங்க. உங்க ரெண்டு பேரையும் மனசார நான் பாராட்டுறேன். தாய் தகப்பனை எழுந்து நிக்கிற இந்த ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிட்டு போய் உங்க சொந்த பிள்ளைங்கள வளர்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்றதை நினைச்சாலே சந்தோஷமா தான் இருக்கு. நான் பசங்க கிட்ட பேசி வைக்கிறேன், நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு மாதவையா சொன்னதுனால அவங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. Chandrika, ஹரிதா ரெண்டு பேரும் இங்க வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டதும் ரெண்டு பேரும் மாதவையா கிட்ட போனாங்க. நாளைக்கு உங்கள ஒருத்தங்க பட்டணத்துக்கு போகணும், இன்னொருத்தங்க கிராமத்துக்கு போகணும். யாரு எங்க போறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டு பார்வதி பசங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தா. அப்ப மாதவையா அங்கிருந்து போனாரு. பார்வதி பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா. அழுதுகிட்டு அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாங்க. அப்பா அம்மாவை பத்தி நினைச்சுக்கிட்டே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஒரு மலைக்கு மேல நின்னு பெரியவ Chandrika, சின்னவ ஹரிதா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, உண்மையாவே இங்கிருந்து கீழே குதிச்சா அப்பா அம்மா கிட்ட போய் சேர்ந்துடுவோமா? ஆமா தங்கச்சி, உண்மையிலேயே இங்கிருந்து கீழே குதிச்சா அப்பா அம்மா கிட்ட போய் சேர்ந்துடுவோம். ஆனா அக்கா, இங்கிருந்து குதிக்க எனக்கு பயமா இருக்குக்கா. கவலைப்படாத, நான் ஒன்னு ரெண்டு மூணுன்னு என்றேன். மூணுன்னு சொல்லும் போது ரெண்டு பேருமே கண்ணு மூடிக்கிட்டு குதிச்சிடலாம். அதுக்கப்புறம் வலிக்காது. நம்ம அப்பா அம்மா கிட்ட போய் சேர்ந்துடுவோம். சரிக்கா, அப்ப நீ என்ன ஆரம்பி.
அப்படின்னு சொல்லி ஹரிதா கண்ணை மூடிக்கிட்டதும் Chandrika எண்ண ஆரம்பிச்சதும் மாதவையா அவங்க ரெண்டு பேர் பக்கத்துல வந்தாரு. என்னம்மா யோசிக்கிறீங்க? உங்க அப்பா அம்மா கிட்ட போகணும்னு தானே குதிக்க வந்தீங்க? குதிங்க, குதிச்சா தானே உங்க அப்பா அம்மா கிட்ட போக முடியும். ஆ, சீக்கிரம் அப்படின்னு மாதவையா சொன்ன உடனே Chandrika ஹரிதா அழுதுகிட்டு வந்து மாதவையனை கட்டி பிடிச்சாங்க. அழாதீங்க பசங்களா, நாம எல்லாரும் கீழே போய் ஆத்தங்கரையில உக்காந்துக்கிட்டு பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மலைக்கு மேல இருந்த அக்கா தங்கச்சிய கீழே கூட்டிக்கிட்டு வந்தாரு மாதவையா. அங்க இருக்கிற பாறாங்கல்ல அவங்க மூணு பேரும் போய் உக்காந்தாங்க. இப்ப சொல்லுங்கம்மா, ரெண்டு பேரும் எதுக்காக சாக துணிஞ்சீங்க? அப்பா அம்மா கிட்ட போயிடலாம் அப்படின்னு தானுங்க ஐயா வந்தோம். ஆமாங்க ஐயா, அப்பா அம்மா கிட்ட போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வந்தோம். உங்களை தான் கூட்டிட்டு போறதுக்காக உங்களுடைய சித்தப்பா மாமா ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு வரப்போறாங்களே பசங்களே. அதுக்கப்புறமா எதுக்காக நீங்க தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவெடுத்தீங்க? ஐயா, நாங்க அவங்க கூட போலங்க ஐயா. நாங்க எங்க வீட்லயே இருக்கோம். நீங்க ஏதாவது வேலை கொடுங்க, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வயித்து கழுவிக்கிறோம். ஏதாவது பண்டிகை வந்தா உங்க பசங்க பயன்படுத்தின துணிமணிகளை கொடுங்க, அதுவே போதும், நாங்க இங்கே இருக்கோம். ஆமாங்க ஐயா, நீங்க கொடுக்கற வேலை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம். என்ன ஆனாலும் சரி, அவங்க கூட மட்டும் அனுப்பிடாதீங்க, எங்க ரெண்டு பேரும் பிரிச்சிடாதீங்க. எங்களுக்குன்னு இருக்கிறது நகை மட்டும்தான். அப்படி இல்ல பசங்களா, நீங்க இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா எங்க அப்பா அம்மா வாங்கியிருக்கிற கடனுக்கு இந்த ஊருக்காரங்க கல்லாலே அடிச்சு எங்களை கொல்லுவாங்களா? இல்லனா ஊருக்கு நடுவுல இருக்கிற மரத்துல கட்டி போட்டு சாட்டையால அடிப்பாங்களா? சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க, ஊருக்காரங்க எங்களை என்னதான் பண்ணுவாங்க? இங்க பாருங்க பசங்களா, நான் சொல்றது உங்க நல்லதுக்காக தான், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஹரிதா, அக்கா நல்லா இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட மாட்டியா? சொல்லு. ஆமா, நல்லா இருக்கணும். அப்புறம் Chandrika, உன் தங்கச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட மாட்டியா? ஆமா, நல்லா இருக்கணும். நீங்க ரெண்டு பேருமே நீங்க நினைச்ச மாதிரி இருக்கணும்னா ஒருத்தங்க பட்டணத்துக்கு போய் தான் ஆகணும், இன்னொருத்தங்க கிராமத்துக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாரு மாதவையா. அதுக்கு ரெண்டு பேருமே சரின்னு ஒத்துக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி கார், சைக்கிள் ரெண்டுமே வந்து நின்னுச்சு. இறங்குன ரெண்டு பேருமே கோவமா ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் Chandrika ஹரிதா ரெண்டு பேருமே அங்க வந்தாங்க. மன்னிக்கணும், பசங்களை சும்மா வெளியில கூட்டிட்டு போயிருந்தேன். ஹரிதா, உன் துணியெல்லாம் எடுத்துட்டு வாமா, நாம கிளம்பணும்.
Chandrika, நீயும் வாமா, உன்னை நான் கார்ல கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அதிகமா அழ ஆரம்பிச்சாங்க. அக்கா, நான் சித்தப்பா கூட போலக்கா, நானும் உன் கூட வரேன்க்கா, என்னையும் கூட்டிக்கிட்டு போக்கா, விட்டுட்டு போயிடாதக்கா, ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொன்னா ஹரிதா. அதை கேட்டு சுதர்ஷன் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். கோப்பையா ரொம்ப கோவமா முறைச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப Chandrika, ஹரிதா, அதுக்கு மாமா ஒத்துக்க மாட்டாரு. அப்பா அம்மா நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஊர்லயே நம்மளால இருக்க முடியாது. அதனால உன்னை சித்தப்பா கூட்டிட்டு போறாரு, என்ன மாமா கூட்டிக்கிட்டு போறாரு. நாம வேற வழி இல்லாம போய்தாம்மா ஆகணும். ஏதாவது ஒண்ணு பண்ணுக்கா, நானும் உன் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு ஹரிதா சொல்றத பார்த்து Chandrika அழ ஆரம்பிச்சா. அவ கார் கிட்ட போனா, இந்த பக்கம் ஹரிதா சைக்கிள் கிட்ட போனா. ஊர்ல நடக்கிற ஒவ்வொரு பண்டிகைக்கும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், பசங்களை கூட்டிக்கிட்டு வந்துருங்க. சரிங்க மாதவையா, நீங்க சொல்லி கூட்டிட்டு வராம இருக்க போறேன்னா என்ன, ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. ஆமாங்க மாதவையா, நீங்க திடீர்னு சொன்னீங்கன்னா கூட்டிட்டு வர முடியாது, எதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுங்க. நிச்சயமா உங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னதும் Chandrika அழுதுகிட்டே கார்ல ஏறினா. ஹரிதா அழுதுகிட்டே சைக்கிள்ல ஏறினா. Chandrika கார்ல பட்டணத்துக்கு போய்கிட்டு இருந்தா, ஹரிதா சைக்கிள்ல கிராமத்துக்கு போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த கார் பெரிய பங்களா வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. சுதர்ஷன் Chandrika வை வீட்டுக்குள்ள கூட்டிக்கிட்டு வந்தான். அப்போ சுதர்ஷனோட பொண்டாட்டி அவளை பார்த்து, இந்த தரித்திரத்தை வெளியில இருக்கிற ஸ்டோர் ரூம்ல விட்டுட்டு வாங்க, முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்களும் அங்கேயே தங்க வேண்டியிருக்கும் அப்படி சொன்னதுனால சுதர்ஷன் வேற வழி இல்லாம Chandrika வை ஸ்டோர் ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போனான். நீ இங்கே இருமா, நான் போய் சாப்பாடு அனுப்பி விடுறேன் அப்படின்னு சுதர்ஷன் அங்கிருந்து போனான். Chandrika தனியா உட்காந்துக்கிட்டு, நான் நினைச்சது ஒண்ணு, இங்க நடக்கிறது ஒண்ணு. மாமாவை பார்த்தா நல்ல ஒரு மாதிரி தெரியறாரு, ஆனா அத்தை தான் ரொம்ப கெட்டவங்க மாதிரி தெரியறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அலமேலு கோவமா சாப்பாடு தண்ணி கொண்டு வந்து Chandrika கிட்ட இப்படி சொன்னா. இனி நீ இங்கதான் இருக்கணும், நான் சொல்ற வேலையை செய்யணும், நான் கொடுக்கறத சாப்பிடணும், கொடுக்கற துணியை தான் போட்டுக்கணும். அதை விட்டுட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்ட அப்புறம் உன் நாக்கு வெட்டி உன் கையில கொடுத்துருவேன், பாத்துக்கோ அப்படின்னு அலமேலு மிரட்டினதோ Chandrika பயந்துட்டா. அதுக்கப்புறம் அலமேலு சாப்பாடு தண்ணியை கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டா. Chandrika சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சாப்பாட்டுல ஒரு கரப்பாம்பூச்சியை பார்த்தா. Chandrika பாவம் அதை பார்த்து அழ ஆரம்பிச்சா. பட்டணத்துக்கு போறேன்னு சந்தோஷமா வந்தா ஏன் நிலைமை இப்படி இருக்கே, சித்தப்பா கூட போக விருப்பம் இல்லாம போன ஹரிதாவோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரியலையே, அவ அங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறாளோ என்னவோ. இந்த பக்கம் கோப்பையா ஹரிதாவை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். மண் வீட்டுக்கு முன்னாடி நின்னதுமே கோப்பையா பொண்டாட்டி வெளியே வந்து ஹரிதாவை பார்த்து சந்தோஷமா, ஹரிதா வந்துட்டியாமா, வா வந்து முதல்ல சாப்பிடு அப்படின்னு அவளை பாசமா உள்ள கூட்டிட்டு போய் சாப்பாடு ஊட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த பார்ட்ல பாக்கலாம்.
கமலம்மா ஹரிதா மேல ரொம்ப கோவமா இருந்தாங்க. ரெண்டு நாளா ஹரிதா அவளோட முடி நல்லா இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. கமலம்மா என்ன பண்ணாலும் அது சக்சஸே ஆகல. அதனால கமலம்மா ஹரிதா மேல கோவமா இருந்தாங்க. அக்காவுக்கு முடி நீளமா இருக்கு, எனக்கு முடி சின்னதா இருக்கு. ஏம்மா எதுக்குமா எனக்கு இப்படி பண்ணீங்க? ஐயோ கடவுளே, காலையில இருந்து இந்த பொண்ணுகிட்ட எனக்கு சரியான தலைவலி ஆயிடுச்சு. உங்க அக்காவுக்கு சின்ன வயசுல இருந்து முடி அப்படிதாண்டி இருக்கு. அவ அவ தலைக்குன்னு எதுவுமே போடுறதே இல்ல. ஆனா நீ மட்டும் உனக்கு முடி வரட்டும்னு என்னென்னவோ போடுற. எதேதோ எண்ணெய் அது இதுன்னு வாங்கி போட்டு இப்போ என் மேல சொல்றியா? இங்க பாருங்கம்மா, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு கிடையாது, என்ன அப்படி திட்டாதீங்க. ஐயோ, ஏதாவது சொன்னா கோவம் மூக்குக்கு மேல வருது. இங்க பாருமா, உன் முடி இப்படி ஆவறதுக்கு நான் காரணம் கிடையாது. நான் ஒன்னும் கடவுள் இல்ல உன் முடி நல்லா ஆகட்டும்னு வரம் கொடுக்கறதுக்கு. என்னை என்னம்மா பண்ண சொல்றீங்க? ஏதாவது செஞ்சு என் முடிய சரி பண்ணுங்க. சரிம்மா, உன்னோட பிரச்சனை என்னன்னு உங்க அக்கா கிட்ட போய் சொல்லு. அவ உனக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுப்பா. என்ன ஆள விடுமா, கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடு. எனக்கு சமையலறையில சமையல் கூட செய்யணும். சரிங்கம்மா, போங்கம்மா போங்க அப்படின்னு ஹரிதா தன்னோட அம்மாவான கமலம்மாவை அனுப்பி வச்சிட்டா. இப்படி தன்னோட முடிய பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தன்னோட அக்காவை பார்க்க போனா. Chandrika அந்த நேரத்துல சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தா. தன்னோட தங்கச்சிய பார்த்து, என்னடி என்னம்மா என்ன தேடி வந்திருக்க, என்ன கதை உந்து? அக்கா நீங்க முதல்ல பூஜை பண்ணுங்க. ஏய் பூஜை முடிஞ்சு போச்சுடி, வா பேசலாம். ஆமா என்ன விஷயம்? ஒண்ணு இல்லக்கா, கொஞ்ச நாளா எனக்கு முடி கொட்டுது, அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஏதாவது சொல்யூஷன் கொடுக்கா. பாரு ஹரிதா, கடவுள் நம்மளுக்கு கொடுத்ததை வச்சுக்கிட்டு சந்தோஷப்படணும். எப்பவுமே அமைதியா இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சிரிக்க வைக்கணும். அப்பதானே நம்மளும் நல்லா இருக்க முடியும். மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சுக்கிட்டு மத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? மத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுத்து நம்ம கஷ்டப்படக்கூடாது. என்னக்கா நீ முடி நீளமாவுறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுவே பார்த்தா இப்படி உபதேசம் பண்ற? மத்தவங்கள பார்த்து பொறாமப்படுறது, வயித்தெரிச்சல் படுறது இதெல்லாம் எனக்கு எதுக்கு சொல்லு? முடி வர ஏதாவது ஐடியா சொல்லுக்கா. அப்பப்பப்பா, நான் சொல்ல வந்தது அதுதான். இப்படி அது இதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா முடி கொட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தலைக்கு எதேதோ தேய்க்க கூடாது. எனக்கு தெரியும்க்கா, உன் முடி நீளமா இருக்குன்னு நீ பில்டப் பண்ற. உன் முடி நீளமா வளர நீ ஏதோ போடுற, எனக்கு நல்லா தெரியும். எங்க நீ சொன்ன மருந்து போட்டு உன்னை விட எனக்கு முடி நீளமா வளர்ந்துரும் அப்படின்னு உனக்கு என் மேல ஜெலசு. உன் மனசுல அப்படிதானே யோசிக்கிற? இப்படி ஹரிதா சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. அந்த கோவத்துல ஹரிதாக்கு ஒரு அறை விட்டான். வார்த்தை பார்த்து பேசணும், எப்பவுமே நீ நல்லா இருக்கணும் தாண்டி நான் யோசிப்பேன். சும்மா மனசுல தப்பு தப்பா பேசாத. எனக்கு மத்தவங்கள பார்த்து பொறாமையும் இல்ல, வயித்தெரிச்சலும் இல்ல. இப்படி Chandrika ஹரிதாவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது கமலம்மா அங்க வந்தாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து, என்ன Chandrika, உன் தங்கச்சிய அடிச்சியா என்ன, அழுந்துகிட்டு இருக்கா? பாருமா, இவ எதேதோ பேசுறா, இவள பார்த்தா எனக்கு வயித்தெரிச்சலாம் ஜலசான்.
நான் இந்த முடிக்கு ஏதாவது தேய்க்கிறேனாமா? ஆனா இவ வாய்க்கு வந்த மாதிரி பேசுறா. நான் முடிக்கு எதேதோ போடுறேனா, அவளுக்கு சொல்ல மாட்டேங்கிறேன்னு சண்டை போடுறா. உனக்கு நான் சொன்னேன் இல்ல ஹரிதா, சரி வா அப்படின்னு கமலம்மா ஹரிதாவை அங்கிருந்து கூட்டிட்டு போனாங்க. அன்னையில இருந்து ஹரிதா Chandrika கூட பேசுறதே நிறுத்திட்டா. ஒரு வாரம் ஆனாலும் அக்கா கிட்ட பேசாததுனால கமலம்மா பார்த்து கவலைப்பட்டாங்க. இங்க பாருமா, ஒரே வயித்துல பிறந்த அக்கா தங்கச்சிங்க, நீங்க இப்படி பேசாம இருந்தா நல்லா இருக்கா? அம்மா சொல்றேன்ல, போய் அக்கா கிட்ட பேசு. நான் அவகிட்ட பேச மாட்டேமா, அவளுக்கு முடி நீளமா இருக்குன்னு திமிரு. நீ கூட அவளுக்கு தானே சப்போர்ட்டு. பாருங்க அவளோட முடி நான் எப்படி நீளமா வளர்த்து காட்டுறேன்னு, அப்ப வருவீங்க என்கிட்ட. என் முடிய பார்த்து அவதான் பொறாமப்படணும். ஏண்டி என்னடி பேசுற, உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இப்படி கமலம்மா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி ஹரிதா அவளுக்கு புடிச்ச மாதிரி எதேதோ கிரீமு எண்ணெய்னு கொண்டு வந்து போட்டு முடிய இன்னும் கெடுத்துக்கிட்டா. எதேதோ சப்புங்களை கொண்டு வந்து அரைச்சி தலைக்கு போட்டா. அவளை பார்த்து அந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைச்சாங்க. கமலம்மாவுக்கு தன்னோட சின்ன பொண்ணான ஹரிதா பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. அவ மேல கோவம் வந்துச்சு. இப்படி இருக்கும்போது அவளோட மாமா சீனு வந்தா. ஹரிதா சீனுவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. வாப்பா, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. சரி உக்காரு, சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். இல்ல அத்த, அப்பாதான் உங்களை ஒரு தடவை பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன். அம்மா Chandrika, உங்க மாமா வந்திருக்கான், சாப்பிட ஏதாவது கொண்டு வாமா. அம்மா நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஹரிதா கிச்சனுக்குள்ள போனா. ஹரிதாவோட இந்த சந்தோஷத்தை பார்த்து கமலம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் கமலம்மா கூட சமையலறைக்குள்ள போனாங்க. என்னடி உங்க மாமாவை பார்த்த உடனே அப்படி துள்ளி குதிச்சு ஓடி வர? ஆ, மாமா வந்திருக்கிறது என்ன பாக்குறதுக்கு, அதுக்குதான் நான் இங்கேக்கு வந்தேன். ஐயோ ரொம்ப ஆசைதான். இங்க பாருமா, அவன் வந்திருக்கிறது உன்னை பாக்குறதுக்கு இல்ல, உங்க அக்காவை பாக்குறதுக்கு. உங்க அக்காவுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு யோசிக்கிறோம். அப்படி சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்து அங்க இருக்கிற பாத்திரத்தை தூக்கி கடாசுனா. வெளியே அவங்க மாமா உக்காந்து இருக்கிறான்னு கூட பாக்கல. கமலம்மா தடுத்தாலும் அவளை தடுக்க முடியல. சாப்பாடெல்லாம் கூட கீழே கொட்டிட்டா. அந்த சத்தத்தை கேட்டு Chandrika சமையலறைக்குள்ள வந்தா. என்னம்மா என்னாச்சு இவளுக்கு? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குமா, என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. ஹரிதா உனக்கு என்னாச்சு? வேண்டாம், நீ என்கிட்ட பேசாத. எனக்கு உன்னை பார்க்கவும் பிடிக்கல, உங்ககிட்ட பேசவும் பிடிக்கல. இந்த வீட்ல எனக்கு சொந்தமானது எல்லாமே நீயே எடுத்துக்கிற. இப்ப கூட மாமா வந்திருக்காரு, நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? அம்மா சொன்னாங்க. மாமானா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்படி ஹரிதா அங்க இருந்து Chandrika வை பாத்திரத்தை தூக்கி அடிக்க ஆரம்பிச்சா. உடனே கமலம்மாவுக்கு கோவம் வந்து ஹரிதாவை ஒரு அறை விட்டாங்க. ஹரிதா அழுந்துகிட்டே இருந்தா. ஹரிதாவுக்கு சமாதானம் பண்ண அந்த இடத்துல யாருமே இருக்கல.
ரெண்டு மூணு நாள் ஹரிதா யாருகிட்டயுமே பேசல. தலைக்கு எதேதோ போட்டதுனால முடியெல்லாம் கூட கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இதனால ஹரிதா தன்னோட அக்கா மேல பகை தீர்த்துக்கணும்னு பார்த்தா. அதுக்காக தன்னோட அக்கா மேல பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சா. அம்மா Chandrika, அடுத்த வாரம்தான் உனக்கு கல்யாணம் வச்சுக்கலான்னு பாக்குறோம். அதனால உனக்கு துணியெல்லாம் வாங்கணும், நகை நட்டெல்லாம் வாங்கணும். அதுக்கப்புறம் ஐயோ அம்மா, அதெல்லாம் விடுங்க, நான் பாத்துக்கிறேன். கமலம்மா Chandrika பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கிக்கு ஹரிதா வந்தா. அம்மா, இவ்வளவு நாளா உங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துட்டேன். இதுக்கப்புறம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன். அக்கா, நீயும் என்ன மன்னிச்சிடு. அம்மா உங்ககிட்டயும் கோவமா நடந்துகிட்டேன், நீங்களும் மன்னிச்சிடுங்க. இப்பவாவது உனக்கு புத்தி வந்துச்சே. சரி சரி, உங்க அக்காவோட கல்யாணத்தை ரொம்ப கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணும், சரியா? சரிங்கம்மா. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அக்காவுக்கு கூட நல்லதாகணும் இல்ல? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் போயிட்டு வரலாமா? ஐயோ இல்லம்மா, இப்பவே போயிட்டு வந்துடலாம். அக்கா, நீயாவது அம்மாவுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுக்கா. சரிங்கம்மா, போயிட்டு வரலாம். தங்கச்சி ஆசையா கேக்குறால, அவ மாறிட்டாமா, ஆசைப்படுறால, போயிட்டு வரலாமா? இப்படி Chandrika சொன்ன உடனே கமலம்மா ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மூணு பேரும் சேர்ந்து ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிற கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தண்ணிக்குள்ள அக்காவை தள்ளணும்னு யோசிச்சா ஹரிதா. இப்படி தன்னோட அக்காவை தள்ளணும்னு பார்த்தப்போ அவளே பின்னாடி சாஞ்சு அம்மா கூட சேர்ந்து தண்ணில விழுந்துட்டா. இப்படி ரெண்டு பேரும் தண்ணில விழுந்துட்டாங்க. ரெண்டு பேருக்கும் நீச்சல் தெரியாததுனால ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள முழுகிட்டு இருந்தாங்க. ஐயோ காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, அம்மா Chandrika காப்பாத்து, கா காப்பாத்துக்கா, எங்களை காப்பாத்து. நீங்க கவலைப்படாதீங்க, யாராவது இருக்காங்களான்னு நான் பாக்குறேன். அப்பதான் சந்திரிகாவுக்கு அவளோட நீளமான முடி ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அந்த முடிய தண்ணில போட்டு அவங்க அம்மாவை தண்ணில இருந்து மேல தூக்குனா. அந்த முடிய புடிச்சுக்கிட்டே கமலம்மா தண்ணில இருந்து மேல வந்தாங்க. அதுக்கப்புறம் தன்னோட தங்கச்சிய கூட முடிய புடிச்சுக்கிட்டு மேல வர வச்சு அவளையும் காப்பாத்துனா. இப்படி Chandrika அவளோட நீளமான முடியில தன்னோட தங்கச்சி அம்மாவை காப்பாத்திட்டா. இவ்ளோ பெரிய ஆபத்து நடந்து போச்சுமா. இந்த ஹரிதா என் மேல விழுந்ததுனாலதான் நானும் சேர்ந்து தண்ணில விழுந்துட்டேன். ஏ ஹரிதா, பார்த்து நடக்க கூடாதா? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகாவுக்கு கோவம் வந்து, ஹரிதா உண்மை சொல்லு, என்ன சாகடிக்கணும்னு தானே பண்ண? நான் உன் அக்காடி, எதுக்குடி என் மேல உனக்கு இவ்ளோ கோவம்? என்னது, இவ உன்ன சாகடிக்க பார்த்தாளா? ஐயோ கடவுளே, நீ மாற மாட்டியாடி, எதுக்குடி இப்படி பண்ண? உன்னை பெத்து நானே பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி அப்படின்னு கமலம்மா ஹரிதாவை அடிச்சாங்க. அம்மா, அக்கா, என்ன மன்னிச்சிடுங்க. உனக்கு முடி நீளமா இருக்குன்னு எனக்கு உன்னை பார்த்து பொறாம வந்துச்சு. அம்மா எப்பவுமே என்ன திட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உன் மேல இன்னும் கோவம் வந்துச்சு. அதனாலதான் உன்னை சாகடிக்கணும்னு பார்த்தேன். அந்த கோவத்துலதான்க்கா உன்னை சாகடிக்கணும்னு பார்த்தேன். ஆனா நீ என் உயிரை காப்பாத்திட்ட.
உன்னோட நீளமான முடிதான் என்னையும் அம்மாவையும் காப்பாத்திச்சு. முதல் தடவை என்னோட தப்ப உணர்ந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறேன். இனிமே எப்பவுமே உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன். உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மாவை நானே பாத்துக்கிறேன். ஹரிதாவோட பேச்ச கேட்டு ஹரிதா மாறிட்டான்னு அக்கா அவளை பக்கத்துல கூப்பிட்டு அணைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி சந்திரிகாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஹரிதா அவங்க அம்மா கூட சந்தோஷமா இருந்தா.